ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு story தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியோட மெயின் கேரக்டர் ஒரு விவசாயி, ஒரு வயசானவர். வாங்க இந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு விவசாயி தன் வயலில் விளைஞ்ச காய்கறி பழம்லாம் ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டு இருந்தார். அப்போ அந்த வண்டி ஒரு பெரிய குழிக்குள்ளே சிக்கிக்கிட்டு யாராச்சும் உதவி செய்வாங்களான்ட்டு அந்த விவசாயி பார்த்துட்டே இருக்கும்போது யாருமே உதவி செய்யலை. அவர் கடவுள்கிட்டையும் உதவி கேட்டார், கடவுள் கூட உதவி செய்யலை. சரி நம்ம வண்டியை தள்ளுவோன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளும்போது அந்த வண்டி ரோட்டுக்கு வந்துட்டு அவர் ஆச்சரியத்தோட பின்னாடி பார்க்கும்போது ஒரு வயசானவர் அந்த வண்டியை தள்ளிட்டு வராரு. நான் எல்லார்ட்டையும் உதவி கேட்டேன், எனக்கு யாருமே உதவி செய்யலை, கடவுள்கிட்ட கூட உதவி கேட்டேன், கடவுள் கூட எனக்கு உதவி செய்யலைன்ட்டு சொல்லும்போது அந்த வயசானவர் விவசாயிகிட்ட சொல்கிறாரு, கடவுள் உதவி செய்யலைன்ட்டு யார் சொன்னா? நம்ம முயற்சி செஞ்சாதான் கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொன்னார். மாரல், முயற்சி செய்.